அழகாக வேதம் என்ன செய்ய சொல்லுது? என்ன சொல்லுது? நான் கர்த்தருடைய செயல்களை என்ன செய்வேன்? நினைவு கூறுவேன். உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை எல்லாம் என்ன செய்வேன்? நினைவு கூறுவேன் அப்படிங்கிற. அப்போ இதுதான் பாருங்க தியானத்தினுடைய அர்த்தமா இருக்குது. என்ன பண்ணணும் பாருங்க, இந்த வசனத்தோட இன்னொரு வசனத்தையும் சேர்த்து வாசிக்க கேட்போம். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். இப்போ என்ன தியானிச்சுக்கிட்டு இருக்கோம்? வசனத்தை எப்படி தியானிக்கிறது, தியானித்து எப்படி நம்ம கேட்ட வசனத்தினுடைய முழு பயனை எப்படி பெற்றுக்கொள்வது, அதை தான் நாம் என்ன செய்கிறோம், பார்த்து கொண்டு வருகிறோம். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் இப்போ எட்டாவது வசனத்தை நான் வாசிக்க கேட்போம்.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இப்போ வசனத்தை எப்படி தியானிப்பது அப்படிங்கிறது குறித்த விளக்கத்தை இன்னும் தெளிவாக இந்த வசனம் நமக்கு என்ன செய்து கொடுக்குது பாருங்க. நம்ம என்ன செய்யணுமா, இந்த வசனத்தின் எட் யோசுவா ஒன்று எட்டின் முன்பகுதி சொல்லுது, இந்த நியாயப்பிரமாணம், இந்த வேத புஸ்தகத்தில் உள்ள வசனங்கள் உன் வாயை விட்டு என்னது பிரியாதிருப்பதாக. அப்போ இந்த வசனங்களை நாம் கேட்ட பிறகு நம்ம இந்த வசனங்களை என்ன செய்யணும், நம்முடைய வாயில வைத்து நாம் மட்டும் கேட்கும்படியாக மௌனமாக என்ன செய்யணும், நமக்கு நாமே பேசிக்கொள்ளணும். அதான் தியானத்தினோட அர்த்தம் பாருங்க. நமக்கு நாமே அதை என்ன செய்யறது, பேசிக்கொள்றது. பேசும்போது என்ன ஆகுது, இப்போ நம்ம கேட்ட வசனங்களை எல்லாம் என்ன செய்யறோம், நினைவு கூறுகிறோம். அதுதான் எழுபத்தி ஏழாம் சங்கீதம் பதினோராம் வசனம் சொல்லுது, கேட்ட வசனங்களை நம்ம என்ன செய்யறோம், நினைவு கூறுகிறோம். நினைவு கூர்ந்து இப்போ அதை என்ன செய்யணும், சிந்திக்க வேண்டும். அதை தான் இந்த எட்டா யோசுவா ஒன்று எட்டின் ரெண்டாவது பகுதி சொல்லுது. முதல்ல வாயில வை, அதுக்கப்புறம் இரவு போல அதை என்ன செய், தியானி. தியானின்னா என்னது, அதை சிந்தின்னு சொல்றார். அப்போ வாயில வசனத்தை பேசி கேட்ட வசனங்களை நினைவு கூர்ந்து இப்போ அந்த வசனங்களை நான் என்ன செய்யறேன், சிந்திக்க ஆரம்பிக்கிறேன். எதுக்கு சிந்திக்க ஆரம்பிக்கிறேன், இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், அதை அதை ஆழமா அதை கவனிக்க ஆரம்பிக்கிறோம். அதை வந்து நம்ம மறுபடியும் எழுபத்தி ஏழாவது சங்கீதத்தினுடைய ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ராக்காலத்தில் என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோடே சம்பாஷித்துக் கொள்ளுகிறேன். என் ஆவி ஆராய்ச்சி செய்தது.
பாருங்க, இந்த வசனம் அழகா சொல்லுது பாருங்க. அப்போ தியானிக்கிறதுனா என்னது, முதல்ல வாயில எனக்கு நானே மௌனமாக கே எனக்கு மட்டுமே கேட்கும்படி வாயில பேசுகிறேன். பேசி வசனங்களை நான் என்ன செய்கிறேன், நினைவு கூறுறேன். நினைவு கூர்ந்து அதை என்ன செய்கிறேன், சிந்திக்க ஆரம்பிக்கிறேன். எப்படி சிந்திக்க ஆரம்பிக்கிறேன், என் ஆவி அதை ஆராய்ச்சி செய்கிறது. அதை ஆழமாக அதை என்ன செய்கிறேன், நோக்கி பார்க்கிற அந்த வசனம் என்ன சொல்லுது, என் மூலம் ஆண்டவர் என்கிட்ட என்ன பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி அதை சிந்திக்கும் போது இப்போ அந்த வசனத்தினுடைய பாருங்க வெளிச்சம், அறிவு நமக்கு என்ன செய்யுது, இப்போ வெறும் மேலோட்டமான விதத்தில் இல்லை, ஆழமாக அது என்ன செய்யுது, தெளிவாக என்ன செய்யுது, புரிய ஆரம்பிக்குது.